இதெல்லாம் நம்ம ஆன்லைன்ல வந்து ஜோக்ஸா பார்த்து விட்டுறோம், எவ்வளவு மோசமா பொண்ணுங்க வந்து ஸ்கூட்டரை ஹேண்டில் பண்றாங்கல்ல அப்படின்னு. இது உண்மை இல்லை, அவங்க வந்து நல்லாவே அவங்களால ஓட்ட முடியும். ப்ராப்ளம் வந்து ஸ்கூட்டர்ஸ்ல தான். எஸ்பெஷலி இந்த மாதிரி இருக்கிற மொஃபட் டைப், ஸ்கூட்டர் டைப்ல இருக்கிறதுல இதுல எல்லாத்துலயுமே பிரச்சனை இருக்கு. என்னன்னா அதோட சீட் ஹைட். சி மேனுஃபேக்சரர்ஸ் வந்து ஒரு ஸ்கூட்டரை வந்து பெண்களுக்குன்னு தான் விற்கிறாங்க. இப்போ ஸ்கூட்டி இப்போ இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் வந்து பெண்களுக்குன்னே பிரத்யேகமான மாடல்ஸ் இருக்கு இல்லையா? பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜ் ஹைட்டே அஞ்சு அடியில இருந்து, அதாவது ஃபைவ் ஃபீட்ல இருந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் அதுதான் ஆவரேஜ். லைக் அதோட டாலா நிறைய பேர் இருப்பாங்க, பட் ஆவரேஜா இருக்கிற ஹைட் அதுதான் சரியா? Like maximum number of people அவங்க பெண்கள்ல வந்து இவங்களுக்கு ஸ்கூட்டர்ல கா ஏறி உட்கார்ந்தாங்கன்னா கால் வந்து ரெண்டு காலும் ஊன முடியுமா? கரெக்டா ரெண்டு காலும் வந்து ஃப்ளோர் ஆகுமானா ஆகாது. இது மேனுஃபேக்சரர்ஸோட மிஸ்டேக். இந்த மாதிரி நிறைய ஆக்சிடென்ட், ஸ்கூட்டர் ஆக்சிடென்ட் வந்து கேர்ள்ஸ் ஓட்டும் போது நீங்க பார்க்கலாம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை இந்த வீடியோ போட்டு பாருங்க, அவங்க கால் பேலன்ஸ் பண்ண முடியாம தான் போய் விழுந்திருப்பாங்க. அது ஏன் கால் பேலன்ஸ் பண்ண முடியாம போயிடுதுன்னா சீட் அகலம், வண்டியோட ஹைட். மேனுஃபேக்சரர்ஸ்ட வந்து அகில இந்திய மகளிர் அமைப்பெல்லாம் சேர்ந்து இல்ல யாரோ தன்னார்வலர்கள் பெண்களுக்காக போராடுறவங்க இறங்கி போராடி இதை வந்து ஒரு கேஸா போட்டு இதுக்கு வந்து ஒரு ஜட்மெண்ட் கொண்டாந்து இனிமே மேனுஃபேக்சரிங் பண்ற ஸ்கூட்டர்ஸ் பெண்களுக்குன்னு போடுற எல்லா ஸ்கூட்டர்ஸையும் சீட் ஹைட்டை வந்து ஒரு செவன் ஃபிஃப்டி எம்எம்க்கு கீழே வச்சுதான் தயாரிக்கணும். ஸ்கூட்டர்ஸை நீங்க வந்து பெரும்பாலும் பெண்களுக்குன்னு விற்கிறீங்க, ஆனா ஸ்கூட்டரோட சீட் ஹைட்லாம் ஆண்களுக்கான ஹைட்டா இருக்கு. ஸோ ஆண்களுக்கு ஆவரேஜ் ஹைட்ல இருக்கிற ஆண்களுக்கு தகுந்த சீட் ஹைட்ல கொடுக்குறீங்க ஸ்கூட்டர்ஸை. ஸோ ஸ்கூட்டர்ஸ் எல்லாத்தையுமே சீட் ஹைட் குறைங்க, இனிமே வர்ற வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து சீட் ஹைட்டை வந்து எங்களுக்கு வந்து ரெண்டு காலும் ஊன்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு போராட்டம் பண்ணி கவர்மெண்ட்டை கேட்டு இதை வந்து பெற்று வாங்கினாங்கன்னா இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் இனிமே நடக்காது. ஆ சரி, ஒரு சீரியஸா ஒன்று பார்த்தோம், இப்போ ஒரு வேற ஒன்று பார்க்கலாம், ஆண்கள் ஓட்ட அப்படின்னு பார்க்கலாம். பாத்தீங்களா, இந்த மாதிரி கூட பசங்க ஆக்சிடென்ட் பண்ணிருப்பாங்க.